Sindhu Bhairavi சீரியல்ல அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ ஆறுமுகம் உண்மையான குற்றவாளி இல்லை, ஆறுமுகத்து மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்னு நம்ம சஞ்சய் தெரிஞ்சுக்கிறாப்ல. இருந்தாலும் ஆறுமுகத்து மேல இருக்கிற கோவத்தினால ஆறுமுகத்தை எப்படியாச்சும் இதுல குற்றவாளியா ஆக்கிடணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம சிவா உண்மையான குற்றவாளியை கரெக்டா புடிச்சு கொண்டு வந்து சஞ்சய் கிட்ட ஒப்படைக்கிறாரு. இவன் தான் உண்மையாலுமே வந்து பாத்தீங்கன்னா கத்தியால குத்துனவன், ஆறுமுகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே முன்னாடி காயமே இல்லை, இவனுக்கு தான் வந்து சம்பத் சொல்ற எல்லா காயமும் இருக்கு, அது மட்டும் இல்ல இப்ப தப்பிச்சியும் ஓடுறான் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான ஆளை புடிச்சு கொடுத்துட்றாப்புல. இப்ப வேற வழியே இல்லை, ஆறுமுகத்தை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஆறுமுகத்தையும் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஆனா வீட்டுக்கு வரும்பொழுது ஆறுமுகத்து மேல வந்து பாத்தீங்கன்னா அந்த அடிச்ச காயம்லாம் இருக்கும். ஏன்னா க முகத்துல முகமுடியை போட்டு சரமாரியா லாக்அப்ல வச்சு அடிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் தெரிய வரும். ஸோ ஆறுமுகத்து மேலே எந்த தப்புமே இல்லாமல் நம்மளும் வந்து சந்தேகப்பட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி பைரவியும் ஃபீல் பண்ண போகிறாங்க. ஆக மொத்தத்தில் காதலே இல்லாமல் இருக்கிற பைரவிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆறுமுகத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா பரிதாபம் வந்து அதுக்கப்புறம் அது காதலாக மாறப்போகுது. ஸோ இதுதாங்க சீரியலோட கான்செப்ட். பொறுத்திருந்து பார்க்கலாம்.